முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Udyoga Parvam பகுதி அறுபத்தி ஆறு. தலைப்பு அர்ஜுனனின் எச்சரிக்கை. The Warning of Arjuna, Udyoga Parva section sixty-six, Mahabharata in Tamil. இது சனத் சுஜாத பருவ தொடர்ச்சி இருபத்தி ஆறு, யானசந்தி பருவம் இருபது. இந்த பதிவின் சுருக்கம்: அர்ஜுனன் மேலும் என்னென்ன சொன்னான் என்று சஞ்சயனிடம் திருதராஷ்டிரன் கேட்டது. அர்ஜுனன் பேசிய வார்த்தைகளை சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் சொன்னது. இப்பொழுது Udyoga Parvam பகுதி அறுபத்தி ஆறு, அர்ஜுனனின் எச்சரிக்கை. இப்பதிவிற்குள் நுழைவோம். வைசம்பாயனர் ஜனமேஜயனிடம் சொன்னார், இப்படி சுயோதனனிடம், அதாவது அந்த துரியோதனனிடம் சொன்ன பிறகு உயர்ந்த அருள் கொண்டவனும் ஞானியுமான திருதராஷ்டிரன் மீண்டும் சஞ்சயனிடம் சொன்னான், ஓ சஞ்சயா, வாசுதேவனின் அந்த கிருஷ்ணனின் பேச்சுக்குப் பிறகு பேசிய அர்ஜுனனின் வார்த்தைகளில் இன்னும் உன்னால் சொல்லப்படாதவற்றை எனக்கு சொல்வாயாக. அதை கேட்கும் ஆவல் எனக்கு பெரிதாக இருக்கிறது என்றான் திருதராஷ்டிரன். சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் சொன்னான், வாசுதேவனின் பேச்சை கேட்டதும் கட்டுப்படுத்த இயலாதவனும் குந்தியின் மகனுமான தனஞ்சயன், அதாவது அந்த அர்ஜுனன், தனக்கு சந்தர்ப்பம் வாய்த்த போது வாசுதேவன், அதாவது அந்த கிருஷ்ணன் கேட்டுக்கொண்டிருக்கையிலே இவ்வார்த்தைகளை சொன்னான். அவன் கூறிய வார்த்தைகள், ஓ சஞ்சயரே, சந்தனுவின் மகனான எங்கள் பாட்டன், அதாவது எங்கள் பீஷ்மர், திருதராஷ்டிரர், துரோணர், கிருபர், கர்ணன், மன்னன் பாக்லீகன், துரோணரின் மகன் அஸ்வத்தாமன், சோமதத்தன், சுபலனின் மகன் சகுனி, துச்சாசனன், சலன், புருமித்ரன், விவிங்சதி, விகர்ணன், சித்திரசேனன், மன்னன் ஜெயத்சேனன், அவந்தியின் இரு தலைவர்களான விந்தன் மற்றும் அனுவிந்தன், பூரிஸ் ரவஸ், மன்னன் பகதத்தன், மன்னன் ஜராசந்தன், அதாவது ஜராசந்தனின் மகனாக இருக்க வேண்டும், மற்றும் கௌரவர்களின் நன்மைக்காக அங்கே கூடியிருக்கும் பூமியின் இன்னும் பிற ஆட்சியாளர்கள் ஆகிய அனைவரும் மரணத்தின் விளிம்பில் இருக்கிறார்கள். சுடர்விடும் பாண்டவ நெருப்பில் நீர் காணிக்கைகளாக அளிக்கப்படவே திருதராஷ்டிரர் மகன் அந்த துரியோதனன் அவர்களை கூட்டியிருக்கிறான். சஞ்சயரே, அப்படி கூடியிருக்கும் மன்னர்கள் அனைவரின் நலத்தையும் எனது பெயரில் விசாரிப்பீராக. அதே வேளையில் அவரவர் தகுதிக்கேற்றபடி அவரவர்களுக்குரிய மரியாதையை என் சார்பாக செலுத்துவீராக.
மேலும் ஓ சஞ்சயரே, கோபக்காரனும் தீயவனும் பாவ ஆன்மா கொண்டவனும் அதீத பேராசை கொண்டவனும் பாவிகள் அனைவரிலும் முதன்மையானவனும் தனது ஆலோசகர்களுடன் கூடியவனுமான அந்த முட்டாள் சுயோதனனிடம், அந்த துரியோதனனிடம் நான் சொல்வதனைத்தையும் அவன் அந்த துரியோதனன் கேட்குமாறு அனைத்து மன்னர்களின் முன்னிலையிலும் சொல்லும் என்றான் அர்ஜுனன். இப்படி முன்னுரை கொடுத்தவனும் கடைக்கண்கள் சிவந்த பெரிய விழிகளை உடையவனும் பெரும் அறிவுடையவனும் பிருதையின் அந்த குந்தியின் மகனுமான தனஞ்சயன் அந்த அர்ஜுனன் வாசுதேவனை, அதாவது அந்த கிருஷ்ணனை பார்த்தபடியே அறம் பொருள் ஆகிய இரண்டும் நிறைந்த இவ்வார்த்தைகளை, இந்த வார்த்தைகளை என்னிடம் சொன்னான். உயர் ஆன்மா கொண்ட மதுகுலத் தலைவன், அதாவது இந்த கிருஷ்ணன் அளவான வார்த்தைகளால் பேசியதை ஏற்கனவே நீர் கேட்டீர். அவ்வார்த்தைகள் என்னுடையவையும் ஆகும் என்பதை அங்கே கூடியிருக்கும் மன்னர்களிடம் சொல்லும். மேலும் அந்த மன்னர்களிடம் என் சார்பாக இதையும் சொல்லும். தேர்ச்சக்கரங்களின் சடசடப்பொலி மந்திரங்களாகவும் படையணித் தலைவர்களை நிர்மூலமாக்கும் வில் கரண்டியாகவும் செயல்படும் நெருப்புக் கணைகளால் ஆன போர்க்களம் எனும் பெரும் வேள்வியில் நீர்க்காணிக்கைகள் ஊற்றப்பட வேண்டியதில்லை, அதாவது மனித உயிர்கள் கொல்லப்பட வேண்டியதில்லை எனும்படி ஒன்று சேர்ந்து முயற்சியுங்கள். பகைவர்களை கொல்பவரான யுதிஷ்டிரர் திருப்பிக் கேட்கும் அவரது பங்கான நாட்டை உண்மையில் நீங்கள் அவருக்கு கொடுக்கவில்லை எனில் குதிரைப்படை, காலாட்படை, யானைகள் ஆகியவற்றோடு கூடிய உங்கள் அனைவரையும் எனது கணைகளின் மூலமாக உடல் விட்டு பிரிந்த ஆவிகளின் அமங்கலமான உலகங்களுக்கு அனுப்பி வைப்பேன் என்றான் அர்ஜுனன். பின்பு தனஞ்சயனிடமும், அதாவது அந்த அர்ஜுனனிடமும், நான்கு கரங்கள் கொண்ட ஹரியிடமும், அதாவது அந்த கிருஷ்ணனிடமும் விடை பெற்றுக் கொண்டு அவர்கள் இருவரையும் வணங்கிவிட்டு தேவர்களுக்கு இணையான பிரகாசம் கொண்ட உமக்கு அந்த பயங்கரமான வார்த்தைகளை தெரிவிப்பதற்காக பெரும் வேகத்துடன் இங்கே வந்தேன் என்றான் சஞ்சயன். இத்துடன் Udyoga Parva பகுதி அறுபத்தி ஆறு அர்ஜுனனின் எச்சரிக்கை இப்பதிவு நிறைவுற்றது.